பிடிக்க தந்தை அறிய அந்த குழந்தை சிரிக்குமா? அம்மா எங்க? பெத்த வயிறு, புள்ள முண்டியா பிறந்தாலும் மூளை இல்லாம பிறந்தாலும் அவளுக்கு புள்ள தானே, சவலையா பிறந்தாலும் அவ கண்ணில் தண்ணி வருமே சுவாமி. இப்ப என்ன செய்கிறது? நமக்கு ஒரு புள்ள இருக்கானே, ஞாபகம் இருக்கா? செய்ய மணியன் சீராளன் ஐந்து ஆண்டுகள் தவமிருந்து பெத்த என்னுடைய பிள்ளை சீராளன் அஞ்சு வயசானவன். அப்பதான் பாடசாலைக்கு போயிருக்கிறான் அந்த குழந்தை. ரெண்டு ஜடையும் பின்னி குஞ்சம் வச்சு பட்டாடை உடுத்தி இப்ப அப்பா நேரா போறார். யாரு? பரஞ்சோதி மாமுனிவர் சிறுத்தொண்டர். அப்பா என் கண்ணே குழந்தாய், இங்க வாடா ராஜா. அந்த புள்ள பாக்குது, எங்க அப்பா நாலு மணிக்கு தானே வருவாரு, இன்னைக்கு என்ன காலம்புற பன்னெண்டு மணிக்கே வர்றார், ஒருவேளை வீட்டில் கெஸ்ட்டு வந்திருப்பாங்களோ, இன்னைக்கு வடை பாயாசம் லட்டு குலோப் ஜாமுன் எல்லாம் கிடைக்கும், ஐயா ஜாலி அப்பா அப்படின்னு வந்தது. வந்த பிள்ளைய கூட கட்டி அணைக்கலையாம். ஏன்னா அடியாருக்கு செய்ய போகிற அந்த பிள்ளை எச்சப்பற்றக்கூடாதுன்னு அதை அப்படியே தோளில் தூக்கி வச்சுக்கிட்டு வந்தாராம் தன் பிள்ளைய. நேராக கொண்டு வர்றார். நல்ல சந்தனமும் மஞ்சளும் தேய்ந்து அபிஷேகம் செய்கிறார்கள். மைய அந்த அம்மா கண்ணில் அழகான ச மண் மைய விட்டு தான் நல்ல சடை பின்னி எண்ணெய் போட்டு தீவி நல்ல முல்லைப்பூ மல்லிகைப்பூ குஞ்சம் வச்சு நல்ல காலில் கொலுசை கட்டி விட்டு செம்பாந்து பஞ்சை எடுத்து அந்த குழந்தைக்கு அலங்காரம் செய்து காலில் பொட்டெல்லாம் வச்சு கையில் வளையெல்லாம் போட்டு அஞ்சு வயசு குழந்தைய அழகு பார்த்தார்கள் சிறுத்தொண்ட நாயனாரும் அன்னை வெண்காட்டு நங்கையும். ஐயோ என் குழந்தையே! ஆனால் அந்த அம்மாவுக்கு என்ன, அடியாருக்கு சோறு போடணும். சரியா மணி பன்னெண்டு மணி ஆச்சு. அந்த குழந்தைய மடியில் வச்சாங்க. அப்படியே குழந்தைய தாளாட்டுறாங்க. அந்த குழந்தை சிரிக்குது. ஐயோ என்னன்னு தெரியல, இன்னைக்குன்னு பார்த்து என் அம்மாவும் அப்பாவும் இப்படி என்னை ஆனந்தப்படுத்துகிறார்களே அப்படின்னு பார்த்தார். சிறு தொண்டர் வந்தார். எல்லாம் வல்ல செங்காட்டங்குடி கணபதி பெருமானை நினைத்தார். அடியாருக்கு சாப்பாடு போடுவதே என் தொண்டு, என் பிள்ளை என் மனைவி யாராக இருந்தாலும் சரி அதற்கு தூசு என்று சொல்லி தன்னுடைய வாளை உருவினார். நமசிவாய மந்திரத்தை சொன்னார். குழந்தை சிரித்தது. தாய் பெருமானை நினைத்து ஓம் நமசிவாய என்று சொன்னார். வாளை எடுத்தார். தன் குழந்தையுடைய தலையை ஓங்கி அறுத்தார். அடுத்த நிமிடம் ஒன்றும் தெரியவில்லை. குழந்தையை அப்படியே அறுத்து கரியாக்கி கூறாக்கி சோறு போட்டு இப்ப சுவாமியை கூப்பிடுறாங்க. படையெல்லாம் போட்டாச்சு. தன் பெத்த பிள்ளைய அறுத்து கரியாக்கி காயம் வைத்து எல்லாம் கூறு கூற வச்சாச்சு. வர்றார் அங்கிருந்து யாரு? நம்ம தலைவர் ஈசன், கருணையே வடிவமான தெய்வம். என்ன சிறுத்தொண்டா, பிரமாதமாக சமையல் பண்ணுனியா? சுவாமி எங்களால் முடிந்த சரி. அது என்னது? அதுதான் தொடை, அது முழங்கை, அது நெஞ்சு. சரி, எனக்கு ரொம்ப பிரியமானது தலைக்கறியாச்சு, தலை எங்கேன்னு கேட்குறேன். இந்த வீட்டில் ஒரு அம்மா வேலை செய்கிறா, தாதி, சந்தன தாதின்னு பேர். அந்த அம்மா சொல்கிறா, சுவாமி இந்த முனிவர் இதெல்லாம் கேட்பான்னு தெரிஞ்சு நான் தலையை ஓரமாக வைத்திருக்கிறேன். ஆ பலே பலே பேஷ், அதை எனக்கு சூப்பா வேணுமே. ஏய் வெண்காட்டு நங்கை சிறு தொண்டா நீ வா, ரெண்டு பேரும் தலையை போட்டு உரலை இடித்து அதை ஜூஸாக கொண்டு வாங்க, நான் குடிக்கிறேன். கொஞ்சமாவது கருணை இருக்கா? தலையை போட்டு இடித்தார்கள். அந்த தலையை கூட இடித்து அதை கொண்டு வந்து சேர்த்தார்கள். இப்ப சாமி சாப்பிட போனார். ஆமா, என்ன உரலை போட்டிருக்க, நீ என் கூட சாப்பிடுவா. பெத்த பிள்ளையோட கறிய இவரும் சாப்பிட போனார். ஏன்? அடியார் சாப்பிடணும்னு நினைச்சார், அவருக்கு இலை போட்டாச்சு, இங்க இருக்கிற எல்லாம் பண்ணியாச்சு. இவர் சோத்துல கை வைக்க போனார். டேய் என்ன, நானாவது ஆறு மாசம் ஒருக்க சாப்பிட்றவன், நீ மூணு வேளை சாப்பிட்றவன், உனக்கு என்ன அவசரம்? சரி, இத்தனை பண்ணிய உன் வீட்டில் குழந்தையே இல்லையே. நம்மளா இருந்தால் சாட்டை எடுத்து அடிச்சிருக்கணும். ஐயா, அந்த குழந்தை தான், ஒரு குழந்தை தான் சாப்பாடாக்கி போட்டிருக்கிறேன், குழந்தை இல்லையே எங்க? அதெல்லாம் முடியாது, குழந்தை இல்லாத வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன், உன் குழந்தைய போய் கூப்பிடு. என்னையா பெரிய பேஜாரா போச்சு இருந்தாரோட. குழந்தை சாப்பாடு இருக்கிற ஒரு குழந்தையை தான் சாப்பாடாக்கி போட்டேனே, இனி குழந்தைக்கு எங்க போறது? சரி பரவாயில்ல, இனி எது நடந்தாலும் சரி, வா வெண்காட்டு நங்கையே, நீயும் நானும் சென்று வாசல்ல போய் அவர் சா அவர் காதுல கேட்குற மாதிரி நம்ம சத்தமா பேசுவோம், அதை கேட்டாவது அவர் சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லி, செய்ய மணியே சீராளா, செய்ய மணியே சீராளா, செய்ய மணியே சீராளா, செய்ய மணியே சீராளா, நாதன் அடியார் உடன் உண்ண அழைக்கிறார், வாரா என் கண்மணியே, வாரா என் கண்மணியே, வாரா. அப்படியே ஓன்னு அழுதாராம். அஞ்சு வயசு குழந்தை அப்படியே மகிழ்ச்சியோடு ஒடியாந்துதான். வந்தது மாயையா அற்புதமா அதிசயமானு தெரியாம தன் பிள்ளையை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தார். வந்த காபாலி மறைந்தார், படையல் மறைந்தது, கறி மறைந்தது, மாமிசம் மறைந்தது. வானத்தை பார்த்தார்கள். விடை மீது சிவபெருமான் காட்சி வழங்கினான். தன் பெத்த பிள்ளையை அறுத்து சோறாக்கி போட்டவர் சிறு தொண்ட நாயனார். இப்படியெல்லாம் வாழையடி வாழை என வந்த திருக்கூட்ட மரபில் நம்மெல்லாம் வந்திருக்கிறோம்.